அடி என்னடி இதோ, அந்த காலத்துல எல்லாம் இப்படி பொண்ணை உட்கார வச்சு கேலி இதெல்லாம் பண்ணிட்டா இப்பாளுவோ. ஒன்று ஒன்றா சொல்லி தந்துக்கிட்டு அப்படி ஏறி இப்படி ஏறின்ட்டு தான் கிடப்பாளுவோ.
அப்படியா அபிக்குட்டி, அது என்னது? எங்களுக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க, நானும் கேட்டுக்கறோம்.
அம்மாடி, அதான் அந்த குமரி கேட்டுட்டா பரவாயில்லையடி. அடியா, நீ கல்யாணம் முடிஞ்சவ நீ எங்கிட்ட வந்து கேக்குறியோடியா? ஆஹா, என் வாயை புடுங்கலான்னு பாக்குறியா? ரொம்ப அழகு தாண்டி.
அடி ரம்லா, நீ கேளுடி. நீ கேட்டாதான் அபிக்குட்டி சொல்லும் போல.
போங்க வைரஸ் லாத்தா. பாப்பா, அதே ஏத்த போட சொல்லிக்கிட்டு இந்த காலத்து குட்டிகள் நம்மளோட உசாரு விட்டா நமக்கே பாடம் எடுப்பாளுவோ. அந்த அளவுக்கு எல்லாம் செல்போனு கம்ப்யூட்டர் எல்லாம் வந்து நமக்கு மிச்சமாலாடி இருக்கிறாளுவோ.
மாடி ஒத்தரோசா இல்லாட்டாலும் உங்களுக்கு செல்ஃபோனு கம்ப்யூட்டர்னு ஒன்றும் தெரியாம தான் இருக்குதோ இப்போ. நீங்களும் தான் பூந்தில் ஆடுறீங்களே.
என்னத்த பூந்தல் ஆடடி, ரெண்டு பிள்ளைய பெற்று போட்டு பூந்தல் ஆடுறோம் பூந்தல் ஆடுறோம்.
ஒத்தரோசா உங்களுக்கு ஒரு பிள்ளை தானங்க, ரெண்டு பிள்ளைங்கிறியா?
அது என் மாப்பிள்ளை தான் மூத்த பிள்ளை, எல்லா வேலையும் நாம தான் அவளுக்கு பார்க்க வேண்டியிருக்குது. ரெண்டாவது பிள்ளை தான் என் மாவா வல்கீஸு. உத்தரோசா இருந்தாலும் வாய் கூடடி உனக்கு. அட நீங்க வேற, உண்மையை தான் சொன்னேன், என்ன பொய்யா சொல்லிட்டோம்? நாமளுங்க சின்ன பிள்ளை மாதிரி அவ்வளோ சேவையும் செய்ய வேண்டியதாகுது. குறுக்கெல்லாம் ஒடிஞ்சு கிடக்குது.
அதான் ஒத்தரோசா முழுசா மச்சி வீட்லயே டேரா போட்டா என்ன?
நீ அதுக்கு டேரா போட்டாடி, அதுக்கு தான் நானும் போட்டேன். எல்லாம் ஜாலியாக இருக்கும். ஏன்னா கல்யாண காலை ஃபங்க்ஷனு, நிக்காவுக்கு போகிறது, அசர் போன் சாடி போவாங்க, இதெல்லாமா ஜாலி. அதுக்கப்புறம் நடக்கிற கூத்துக்கள் தான் ஜாலி. அதுக்கு பின்னாடி இப்படி கடத்த கதை பேசிக்கிட்டும் கிண்டல் பண்ணிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இதுதான் ஜாலியாயிருக்கும். அதோட பெரிய கூத்து ஒன்று இருக்குதே, நாளைக்கு நைட்டு நம்மளா வச்சு ஒரு கூத்து, பெரிய கூத்து இருக்குதே.
ஆ ஒத்தரோசா, அதுக்கு நம்மளாம் தனியாக பிளான் பண்ணணும். இவ கள்ளமட்டை இவ காதில் விழுந்துடக்கூடாது, மாப்பிள்ளைட்டு போய் சொல்லி கொடுத்துருவா.
என்னதுங்க வைரஸ்லதா?
ம் மோதி பொண்ணு.
ஏங்க கண்ணத்தை பிடிச்சி நுள்ளிய வலிக்குதுங்க. அம்மாடியா, கண்ணத்தை பிடிச்சி லேசா நுள்ளுனதுக்கே வலிக்குதுங்கோ நல்லாடி சொல்ற. இப்படித்தான் எப்படி கல்யாணம் முடிச்சு பிள்ளைய பார்க்க போறியோ தெரியலம்மா.
அதெல்லாம் சும்மா நடிப்பாளுங்க. அது பாருங்க, 10வது மாதம் பிள்ளைய பத்திட்டு உட்காந்துட்டிப்பா. அப்போ வந்து கேட்கணும் விட்டு.
நாங்க போங்கங்க. ஏங்க அடி என்ன இவ ஒரு வகையை கொணட்டிக்கிட்டு கிடக்குறா அப்படியே. அடி என்ன உம்மா கறி எங்க?
இப்போ புது பொண்ணு கொனட்டி நடிச்சுக்கிட்டு கிடப்பா. இன்னும் 2 மாதம் போனால் கொமட்டிக்கிட்டு கிடப்பா. என்னடியே?
அடி ஃபைரஸ், எனக்கு புரிஞ்சிட்டு என்னதுண்டு தட்டிக்கா.
தட்டிக்க ஒத்தரோசா.
அடியா போதும், அந்த புள்ளைய போட்டு கலாய்ச்சி கிடக்காதீங்க, அதுக்கப்புறம் புள்ள பயந்துற போகுது.
மாடி உளுலா, அட போங்கம்மா. அடி ரம்லா, என்ன கழுத்துலாம் கருப்பாகிக்குது, முகம் ஒரு கலராகவும் கழுத்து ஒரு கலராகவும் இருக்குதுடி.
என்னங்க சொல்ற வைரஸ்லதா, கழுத்து கருப்பாவங்க இருக்குது. நான் அழகா அந்த ஃபேஷியல் கிட்லாம் போட்டேனுங்க, அப்ப எப்படிங்க கருப்பாயிக்கும்? அடியா, மூஞ்சுக்கு மட்டும் தேய்ச்சா மூஞ்சி மட்டும் தான் வெள்ளையாகும் பேமட்டை. அதான் ஒரு சமயம் ஈக்குது அந்த பாக்கெட்டுக்குள்ள. முகத்துக்கு தேய்ச்சப்போ மிச்சத்தை பின்பக்க கழுத்துக்கு, முன்பக்க கழுத்துக்கு, சைட்ல கை மடிப்பு மடிக்கிற இடத்துக்கு, இந்த மாதிரி கருப்பு கருப்பா இருக்கிற இடங்கள்ல எல்லாம் தேய்ச்சி விட மாட்டியா? அப்பதானே அந்த கலர்லாம் மாறும். நல்லா பார்க்க பளபள நிக்கமான மாட்டியா? அங்கனே இங்கனே கசமாய்ந்து ஆவடிக்குது. நாளைக்கு மாப்பிள்ளை தாளிக்கிறப்ப அடியா இது என்ன பொண்டாட்டி கழுத்து கருப்பாயிக்குதுன்னு சொல்லிட போறான் பார்த்து. ஆமாங்க மாமி, நான் பேசாம ஒரு டைமண்ட் ஃபேஷியல் கிட்ட எடுத்து அதில் தான் சீரமும் வரும். நான் அதை முகத்துக்கு ஃபேஷியல் பண்ணிட்டு அப்படியே கழுத்துக்கும் பண்ணி விட்டுறேன். அப்பதான் கழுத்துல இருக்கிற எல்லா ஆளுக்கும் போய் முகமும் கழுத்தும் ஒரே கலர்ல இருக்கும். அடியா, அந்த பிள்ளைகிட்ட நான் ஃபேஷியல் பண்ணிக்கலாம் கொஞ்சம் வந்தேன்டியே. தாலி செயின்லாம் போட்டு கழுத்துலாம் கருத்து போய் கிடக்குது போ. நானும் முகத்துக்கும் கழுத்துக்கும் கொஞ்சம் தேய்க்கலான்னு வந்தா நீ அவ்வளோ பயங்காட்டி ஓட விட்டியடியே.
சி இல்லை, நெசமாக தான் அபிக்குட்டி. முகம் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு தெரியுதோ அது ஹிஜாப் கிட்டுற வரைக்கும் சதான். ஹிஜாபை கழுத்தணும்னா கழுத்து முகம் ஒரே கலர்ல இருக்க வேணாமா? அதான் எந்த மேக்கப் போட்டாலும் சரி, எந்த ஃபேஷியல் கிட் போட்டாலும் சரி, எல்லாத்தையும் முகத்துக்கும் கழுத்துக்கும் சேர்த்து போடுங்கம்மா. இல்லைன்னா முகம் ஒரு கலர்லையும் கழுத்து ஒரு கலர்லையும் இருக்கும். இந்த diamond facial kit, gold facial கிட்லாம் எங்கள் கையிலேயே விற்கிறோம். உடனடியாக வாங்கி கல்யாண பொண்ணாக இருந்தாலும் சரி, பொண்ணோட அம்மாவாக இருந்தாலும் சரி, பொண்ணோட ஆத்தா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை எங்களை மாதிரி பக்கத்து வீட்டுக்காரி தோழிமானா இருந்தாலும் சரி, நீங்களும் அதே மாதிரி போட்டுட்டு போங்க. அழகாக இருந்தால் எந்த தப்பும் இல்லை. ஏன்னா ஆஃபர் விலையில வித்துட்டிக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக நிறைய கிஃப்ட்ஸு சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டிக்கிறோம்.
ஏ, முகத்துக்கு போடுறேன் சரி, கழுத்துக்கு போடுறேன் சரி, மத்த மத்த கமுக்காட அங்கே எங்கெல்லாம் கருத்து போய் கிடக்குதுடியே. அதுக்கெல்லாம் என்ன தேடி போட்டு தேய்க்கா?
அதுக்கு தான் ஹேர் ரிமூவல் க்ரீம்லாம் வச்சுக்கிறோம். அதை போட்டு ரிமூவ் பண்ணனா அதில் இருக்கிற க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறப்போ அங்கங்கே திட்டு திட்டாக கருப்பாய்க்கிறது, பிக்மெண்டேஷன் ஆகிக்கிறதெல்லாம் ஹேரோட சேர்த்து ரிமூவ் ஆகுறது நல்ல வித்தியாசம் பார்க்கலாம். அதே மாதிரி ஒத்தரோசா நல்லா இப்பயோ நான் சொல்கிறேன்னு கேளுங்க. எங்ககிட்ட நிறைய டியோடரண்ட் ரோலான்னு விற்கிது. அதை வாங்கி கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. உங்கள் மச்சி மெய்பாத்மாக்கு தேய்ச்சி விடுங்க. வேர்வையில் வேர்த்து வேர்த்து துவஞ்சு கிடக்குறோம் அந்த மனசி வாடை அடிக்கும் மேலெல்லாம். அதனால் அந்த ரோலானை தேய்ச்சிட்டு உட்காந்தனா வாடையும் அடிக்காது. அதே மாதிரி பிக்மெண்டேஷன்ஸ்லாம் இருக்கிறத காணா போயிடும். அது மாதிரி இதில் எந்த அலுமினியம் இந்த மாதிரி எந்த கெமிக்கல்ஸும் சிலிக்கான் அந்த மாதிரி ஹெவி கெமிக்கல்ஸும் இல்லை. அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒத்தரோசா, நமக்கு இதெல்லாம் தேவைத்தானா இப்போ? ஆ, அவளுக்கு அவ புது பொண்ணு சரியா போயிடும். நமக்கு இது தேவைதானாடி? அதுதான் அவ அவ மாப்பிள்ளைக்கு சோடி சீட்டிப்பா. நான் ஸ்டைல என் மாப்பிள்ளைக்கு சோடி சீட்டிக்க மாமா ரொம்ப அழகுதான். நாத்த முடிச்சு போய் பழைய துணியையும் போட்டுக்கிட்டு கொண்டையை கட்டிக்கிட்டே சுத்திட்டு இருக்க முடியும், என்ன வடிஞ்சிக்கிட்டே இருக்க முடியும். அதுவும் சாதாண்டி. அடியா, உதடு கருப்பு கருப்பா ஆகுதுடி மனசார. நான் ஒரு கலர்லயும் உதடு ஒரு கலர்லயும் ஆகுதுடி. அடியா, அதுக்கு என்ன தேவை தாங்கலண்டி.
அதுக்கு தான் கண்ட கண்ட விலை குறைஞ்ச லிப்ஸ்டிக்கெல்லாம் எடுத்து தீட்டக்கூடாது. உதட்டு கருத்து நாசமாக போயிடும். உதட ஒழுங்கா மெயின்டைன் பண்ண வேணாமா? எங்ககிட்ட தான் ஆர்கானிக் அழகான லிப் பாம், லிப் பட்டர்லாம் விற்கிறோமே, அதை வாங்கி போடுங்க. உதடு நேச்சுரல் கலர் ஆயிக்கும். யாரும் உங்களை லிப்ஸ்டிக் போட்டிக்கிறோன்ட்ட கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் லிப்ஸ்டிக் கிடையாது, லிப் பாம். உதட்டில் இருக்கிற வெடிப்பு, தொலி உறிஞ்சிக்கிறது, கலர் மாறிக்கிறதெல்லாம் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண சேஞ்ச் ஆகி உங்கள் நார்மல் அழகான பிங்க் கலருக்கு மாறுறதை பார்க்கலாம்.
சி போமா, நீ பிங்க் கலர்னு சொன்னோன்னே என் மாமி சொன்னதான் நினைவு வருதுமா. இந்த சாட்சியில் போட்டு தொலைச்சமே பிங்க் கலரா பீ கலராண்டு எளவோ, அதுதான் கர்மம் நமக்கு நினைவு வந்து தொலையுதுமா. அடி நீங்க எல்லாம் இங்கன கடந்து கதை அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களாக்கும். அடி பொண்ணு பெட்ரூம் அடியே, அது கொஞ்சம் ரெடி பண்ண மானாமா, நீட்டா வைக்க மானாமா? அடி மச்சி, அது நாளைக்கு தானே. நாளைக்கு பூ கட்டதுக்கு ஆள் சொல்லிட்டியா பெட்ரூமுக்கு? அதெல்லாம் அன்னைக்கே சொல்லி வச்சாச்சு. நீங்களும் வாங்க, இப்போ நேரம் காணாதா? இப்பதான் தஹஜத்துக்கு நேரத்தோட கிளம்ப முடியும். நாளை காலை நிக்காக வேற. அசால்ட்டா இங்க கிடந்து கதை பேசிட்டீரியா? வாங்க பசாருக்கு சாப்பிடறதுக்கு கறியெல்லாம் ஆக்கியாச்சு. இடியாப்பம் சொன்னது வந்துட்டு உட்காந்து சாப்பிட்டு போட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். சாப்பிட்டு போட்டு என்ன வேலை மச்சி? சாப்பாடு இங்க தந்துட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னே படுத்துருவேன் லாண்டு. கொழுப்ப பத்தி என் காக்கா நாட்டிக்கு இது கல்யாண பொண்ணுட கட்டிலையோ இங்கேயே கடந்து சாப்பிட்டு நாசமாக்குவாளாமே அரைச்சி ஆனங்காச்சோ.
மெய்பத் மலத்தை உங்களுக்கு தெரியாதா? இந்த ஒத்தரசம் எல்லா இடத்துலையும் அப்படித்தான். ஒரு கல்யாணம் கூட இருந்தால் அவ தான் பொண்ணாய்க்கணும்னு ஆசைப்படுவோம். மௌத்து கூட இருந்தால் அவ தான் மையத்தாய்க்கணும்னு ஆசைப்படுவோம்.
எடு செருப்ப நாய் அடி செருப்பால வாரண்டி.
ரெடி ஜூட், நான் எஸ்கேப்.
அடி இடி, நான் வாரேன். மட்ட ஒத்தரோசா அடிச்சு கிடிச்சு போட்டுற போறேன். பாரு, எந்த தங்கச்சி இப்படி டைமண்ட் ஃபேஷியல் கிட்லாம் போட்டு விடுறா. நாளைக்கு ரம்லா மச்சிக்கு ஈக்குவலாக நீனும் ஜொலி ஜொலிப்பா இருக்க வேணாமா?
எல்லாம் சதாண்டி கோக்காளி, கண்ணில் என்ன அளவுக்கு இப்போதைக்கு வெள்ளரிக்காய் தூக்கி வச்சுக்கிறா.
எல்லாம் ஒரு காரணமாக தான் காக்கா. பாரு, ஆம்பளை பையன்லாம் ஃபேஷியல் பண்ணக்கூடாதுன்னு இருக்கிறா. இந்தா பண்ணி விட்டு கண்ணுக்கு வெள்ளரிக்காய் வச்சாதான் கருப்பாகாம இருக்கும். கண்ணை சுற்றி பல பலாண்டிக்கலாம்.
நீ ஏதோ கண்ணுக்கு கீழே கருப்பாக கூடாது, கருவளையம் வரக்கூடாது, குளு குளு நிற்கணும்னு வச்ச மாதிரி தெரிலடி கோக்காளி. எனக்கு ஏதோ வேற சந்தேகமா இருக்குது.
இதெல்லாம் சந்தேகப்படக்கூடாது காக்கா. பாரு, இப்போ நீ ஒரு ஃபேஷியல் பார்லருக்கு போனான்னு வச்சுக்கோவேன், 2000 3000 பிடுங்காம விட மாட்டோம். நீ வீட்லேயே உனக்கு இப்போ 200 ரூபா 300 ரூபாய்க்கு நான் அழகாக பண்ணி விட்டேன்.
என்ன என் பர்ச உழப்புற சத்தம் கேக்குது?
ஆஹா, கண்டுட்டானே. இல்லைடா காக்கா, இப்போ பாரு 200 ரூபா 300 ரூபா தான். ஆனால் வந்துட்டு பார்லர் போனால் 2000 3000 ஆகும் தானே. அதான் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன் காசு.
அடியா எடுத்து பாரேன்.
டே டே டே, எடுத்து போட்டுறாதடா. கண்ணில் இந்த வெள்ளரிக்காவை வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் கண்ணெலாம் கருப்பாக தூங்காத பல நாள் தூங்காதவன மாதிரி 1000 ரூபா பார்த்துக்கோ.
அடி எவ்வளோடி எடுக்கிறா சொல்லி தோல.
சும்மா ஒரு 1000 ரூபா எடுக்கிறேனே.
ஏண்டி 200 ரூபாய்க்கு தானடி வித்துட்டு இருந்தியோ, திடீர்னு ஏன்டி 1000 ரூபாய் எடுக்கிறா?
அது என்னமோ ஃபேஷியல் கிட்ட 200 ரூபா தான்டா. ஆனால் ஓ முகத்தில் போடுறதுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் உண்டு இல்லை, அதான் நான் எடுத்துக்கிறேன்.
அடியே என் கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்கேம் பண்ணி ஏமாத்திட்டு இருக்கிறியடி என்ன.
ஆமாம், அதுக்கப்புறம் நீ என்ன தரவா போகிறாங்க? இதோட பிடுங்கினாதான் உண்டு உங்ககிட்டேருந்து.
தங்கச்சின்ற பேர்ல ஈவு இறக்கம் இல்லாம எல்லாத்தையும் தூக்கிட்டு போறியடி பாவி.
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கறி வச்சுக்கோங்க, கறி வச்சு சாப்பிடுங்க. நல்லதா போயிட்டுமா, கோழி கறியா ஆக்குனா. ஏன்னா ஒரே கடா கறியா கல்யாண கருவாட்டு கறியா திண்டு ஒரு மாதிரியே இருக்குது. இப்பெல்லாம் கடை ஏதாவது ஒரு கடல் மீன் இறாலு இல்லை இந்த மாதிரி கோழிக்கறி வேற ஏதாவது காடை கிட்ட திண்டாதான் நல்லா இருக்குதுமா. எனக்குலாம் அப்படி இல்லைம்மா, எனக்குலாம் எந்த கறி திண்டாலும் நான் தின்றுவேம்மா, ஒரு குறை சொல்ல மாட்டேன். கூப்பிட்டாவும் குறை சொல்லுவோம், கூப்பிடாம வந்து திண்டாவும் என்னத்தை குறை சொல்ல முடியும்? எங்க பக்கத்தோடு கூப்பிடணும்னு ஒரு தேவையும் கிடையாது, நாங்களே வருவோம். எது இந்த பக்கத்து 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 தெருவா?
ஆனால் எனக்கு இந்த பரோட்டாக்கு கறி வச்சு திங்கிறது தாங்க ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்தே. சார் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் பரோட்டாவும் கல்யாணமும், வேற லெவலாக இருக்கும்.
எனக்கு தான் நட்டக்குக்கு வாடி கறியும் வரட்டாவும் என்ன சோறாக்கும். ஆனா இடியப்பத்தை சவரிசியில போட்டு பிணைஞ்சு திண்டாலும் சூப்பரா இருக்கும். சவரிசிலாம் ஒன்றும் காய்ச்சலாம் இல்லை.
அதான் ஒருத்தர் வருஷம் நாளைக்கு நைட்டு பசாரு கேட்குதுல, அப்போ தின்னுங்க சவரிசி. இப்போ எவ்வளோதான் செய்வோம், நெருக்கமான ஆட்களை கூப்பிட்டு சும்மா சாப்பாடு கூட்டிக்கிறோம். இதுவே அவளுக்கு அப்படி கூப்பிடணும்னு அவசியம் இல்லை தான்.
ஆமா, நமக்கு நல்ல பறக்கத்து இருந்துச்சுன்னா எல்லாரையும் கூப்பிட்டு அழகா ஒன்றா உட்காந்து சாப்பிட வச்சு ஒன்றா அனுப்பலாம். சரி, எல்லாம் ஹைராக்குவான். அடியா நாளைக்கு நைட்டுக்கு பசாறு கொடுக்குறீங்க, இன்னும் என்னடி இது சாதம்? அல்ஹம்துலில்லாஹ். ஆமா, எல்லாரும் ஒன்னா ஒரு குடும்பமா ஒத்துமையா தேனீக்கள் போல இருக்கிறது அழகு. அது என்னடி, அது என்னடி தேனீக்கள் போல இருக்கணும்? என்னங்க தெரியாதாங்க கூரட்ட மனசு. தேனி தான் ஒரு நல்ல உறவா இருந்தாலும் ஒரு நல்ல குடும்பமா இருந்தாலும் ஒரு நல்ல தோழன் தோழி நட்புகளா இருந்தாலும் அதுக்கு உதாரணமே தேனி கூட்டம் தான்.
பாருடா, அது எப்படி?
அடியா வேற என்ன, அதுல ஒரே ஒரு ஆளை தொட்டு பாரு, நீ ஒரு அடிச்சுதான் பாரு, மொத்த தேனி கூட்டம் எங்க கடந்தாலும் விரட்டி விரட்டி வந்து கொத்தி போடும்.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களோ? அதுவும் அதான் பாருங்களேன், வர வர மெய்பத் மேல தான் ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாளுங்க. முகம்தான் ஃபேசியெல்லாம் போட்டு பளபளன்னு ஆயிட்டுன்னு பார்த்தா மூளையும் நல்லா பளபளன்னு ஆயிட்டு போலையே.
ஆடி போடி. அடியா அது மட்டும் கரெக்ட் கிடையாது. குடும்பம்னா நியாயத்தின் பக்கமும் நிக்கணும். எது நியாயமோ அதை அந்த நேரத்துல அதை சொல்லி சரி பண்ணி தட்டி திருத்தியும் கொடுக்கணும். அதே நேரத்துல தப்பே இல்லைன்னு நினைச்சா துணையாவும் தோளோட தோளா நிக்கணும். அதான் குடும்பமாய்க்கட்டும் உறவாய்க்கட்டும் நட்பாய்க்கட்டும், அதான் கரெக்டு.
ஆமாங்க, அப்படித்தான். ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்ம இறக்கம் காட்டினாலும் சரி, அன்பு காட்டினாலும் சரி, வெறுப்பை காட்டினாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, திருப்பி அது நமக்கே அதே ரூபத்துல வந்து சேரும். அல்ல நீங்க அன்பு காட்டுங்க, நான் உங்க மேல அன்பு காட்டுறேன், இறக்கம் காட்டுங்க, இறக்கம் காட்டுறேன்னு சொல்றான். அதே மாதிரியே இருப்போம், அதான் சந்தோஷம்.
என்ன இவ்வளவு வெள்ள வெள்ளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாளுவோ? நம்ம பசியாக திண்டு வயிற்று நிறைச்சாச்சு, இப்ப நம்ம வீட்டுக்கு கறியை கொண்டு போகணுமே, இடியப்பம் பரோட்டாலாம் எப்படி தூக்கிட்டு போவோம்? அது சதான் சதான், கரெக்ட் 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 கரெக்ட்.
என்ன உத்தரவசா கரெக்ட் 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 கரெக்டுன்னு வயிற்றுக்குள்ள போய்கிட்டே இது, சத்தம் இல்லை ஒன்றும் இல்லை.
லாத்தா எனக்கு கொஞ்சம் ஐஸ் தண்ணி குடிக்கணும் போல இருங்க, நான் அடுப்பங்கரைக்கு போய் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிறேன். ஆடி ஃப்ரிட்ஜு அடுப்பங்கரையில கிடக்கல, அது ஹாலில் தான் கிடக்குது, அங்கேயே போய் எடுத்து குடி.
என்னடி இந்த மட்டை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேவே. அப்படி இல்லை லாத்தா, எனக்கு தொண்டை மாதிரி கரகரன்னு இருக்குது. என்னையா திண்டனா நெஞ்செல்லாம் எரிச்சலாக இருக்குது. தொண்டெல்லாம் எரியுதுமா, கட்டை மாதிரி அடைச்சிட்டு நிற்குதுங்க. கொஞ்சம் போல சுடு தண்ணி போட்டு குடிச்சிட்டு வரேன். அடி ஆள் அடுப்பு கறிக்கு போகுதுடி. இடியாப்பம் பரோட்டா வேற வளர்ந்து வட்டி நீ எதுவும் களவு பீரப்படி அடி பாத்துக்கிற மாட்டியா? ஆனா போங்க நீங்க, எனக்கு தெரியாமல எல்லா சாமானும் இங்க எடுத்துட்டு வந்துட்டேன். கறிப்புளி எதுவாகிக்கிட்டும் பரோட்டா இடியாப்பம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஒன்றும் அங்கே கிடையாது, வளைச்சு தொடச்சி தான் கிடக்குது. ஓ ரம்லாட வாப்பாக்கு கறி எடுத்து வச்சுக்கிறேன், பசார மூடி வச்சுக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அடி வச்சி ரம்லா திங்கிட்டாவா? ஆட நீங்க வேற, ரம்லாக்கு அப்புறையே கொண்டு பெட்ல பக்கத்துல இருக்கிற டேபிள்ல மூடி வச்சுட்டேன். அவன் என்னைக்கு திண்டாலுமோ கக்கூச கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுற மட்டை திறக்கவும் மாட்டேங்கிறான். அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்ன அளவுக்கு அங்க போய் அடைச்சிட்டு கிடக்குறான்னு தெரியலங்க. அடி எல்லாம் இந்த பைரோஸை பார்த்து விட்ட பார்வை, அவ கழுத்து கழுத்து கருப்பாய்க்குதடி சொல்லவும் ஃபேசியல் பண்றேன்னு போய் அடைச்சிக்கிட்டாடி உமாவா. கழுத்துங்க போட்டு க்ளீன் பண்ணி டீப்பா வைக்கும் வருவா விடு. அட காக்கா கொஞ்சம் தண்ணி பாட்டில் எடுத்தாவ.
அடியா நீனே எடுத்து குடிக்க வேண்டியதானடி. நானே எனக்கு கண்ணில் வெள்ளரி பிஞ்சை போட்டு கண்ணை மூடி வச்சுட்டு தண்ணி பாட்டில் எடுத்தான். அங்கே தானே இது எடுத்து குடி.
ஆட நீ போடா, தங்க ஃபேஷியல் கிட்ட போட்டு தங்கமாக ஜொலிக்கலான்னு பார்த்தா யாரோ வந்திக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு கிட்ட, அதான் கேட்டேன். அம்மாவா அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்தாடி நல்லாய்ப்பா. ம் தேங்க்ஸ்மா. ம் ம். அம்மா அம்மா எனக்கு கேச்சர் இல்லைன்னா என் சொடக்கு இல்லை கிளிப்பு ஏதாவது கிடக்குதான்னு பார்த்து கொஞ்சம் முடி முகத்தில் வந்து உளுந்துட்டே இருக்குமா, எடுத்து கொஞ்சம் பின் பண்ணி விடுமா.
ஏன்டி கோகாலி, இதெல்லாம் நீ பண்ணிட்டு உட்காரக்கூடாது, ஃபேஷியல் பண்ணி உட்காந்துட்டு உம்மா வேலை வாங்கிட்டு இருக்கிறியோ?
ஏ போகாக்கா, நீ ஏன் செய்கிறா? அம்மா தானே செய்கிறாம்மா, ப்ளீஸ்மா. ரெண்டு பேரும் சாப்பிட வராம இங்க கிடந்து என்ன செய்யறீங்க? மூசா நீ இங்க என்னம்மா செய்றா? அம்மா தேடிட்டு இருந்தாளே அம்மா வைதாமச்சி.
இல்லை மாமி, இந்த சொடக்கு தண்ணி அது வந்தேன்.
அம்மா என்ன திடீர்னு மூசா குரல்ல மிமிக்ரி பண்ற? அடி ஒன்னா சொல்லணும்டி எரும மாடு, இங்க கிடந்து என்னடி செஞ்சுக்கிறீங்க மூஞ்சிக்கு தேய்ச்சிக்கிட்டு? அம்மா ஃபேஷியல்மா, என்னம்மா இவ்வளோ நேரம் நல்லா தானம்மா இருந்தா, தண்ணிலாம் எடுத்து வந்து நீ தானம்மா என் தலையில கிளிப்புலாம் குத்தி விட்டா. எரும மாடு, நானே இப்போதாடி வர்றேன்.
சரி மாமி, உம்மா கூப்பிடுற சத்தம் கேட்குது, நான் கிளம்புறேன்.
இந்த மூளை சூடா எனக்கு குத்தி விட்டுச்சு கிளிப்புலாம். ஏ கண்ணை மூடிட்டு உலகத்தையே மறந்து உட்காந்துட்டிக்கிறா. பொம்பளை பிள்ளை தானடி, வெக்கம் இல்லையோ? அம்மா எனக்கு என்னம்மா தெரியும், நான் என் பாட்டு உட்காந்து ஃபேஷியல் பண்ணிட்டு உட்காந்துட்டீங்க, நீ தான் வந்திக்கிறான்னு நினச்சி தண்ணி தானம்மா கேட்டேன், இதில் என்னம்மா இது?
அம்மா இவ போய் சொல்றாம்மா, ரொம்ப நேரம் ஏதோ சத்தம்லாம் கேட்டுச்சுமா.
அட, நீ என்னடா இங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சாமியார் மாதிரி உட்காந்துக்கிட்டீங்கிற?
ஆ, எல்லாம் உன் மவ பார்த்து விட்ட வேலை தான். இதுக்கு 1000 ரூபாய் வேற எடுத்துட்டா. நான் ஒரு மணி நேரமா உட்காந்துட்டு தான் வருவேன். அப்பதான் பளபளன்னு ஆகுவேன்.
காக்கா உன் தங்கச்சி என்னமோ செஞ்சு தொலைங்க. ஆனா நேரத்துக்கு சாப்பிட வாங்கடா. இல்லைன்னா சோறு எங்கேயாவது ஒண்ணு எங்கேயாவது பசாறு எங்கேயாவது ஒண்ணு எங்கேயாவது பார்த்துக்கோங்க. இந்த மட்டையை வச்சு கட்டி காப்பாத்திட்டீங்க நமக்கே லாயமா. வைட்டாமச்சி சொன்னதோட இந்த கல்யாணத்தோட சேர்த்து முடிச்சு விட்டு தொலைஞ்சமில்லை.
அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்ப லைக் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியும். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறியோ. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட organic skin care and makeup products வாங்கின ஆட்கள், ரெஃபர் பண்ணி விட்ட ஆட்கள் எல்லாத்துக்குமே லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் அடிப்படையில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை பர்ச்சேஸ் பண்ணினாலும் சரி, இல்லை வேற யாருக்காவது ரெஃபர் பண்ணினாலும் சரி, உங்கள் மூலமாக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணினாலும் சரி, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெஃபரல் பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம். ரெஃபரல் பாயிண்ட்ஸுக்கு சூப்பர் சூப்பரான கிஃப்ட்ஸும் கொடுக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ யாராவது ரெஃபர் பண்ணி விட்றனா பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை பர்ச்சேஸ் பண்ணுறனால நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. உங்களுக்கான லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். மொத்தமாக சேர்றப்போ உங்களுக்கு சூப்பரான கிஃப்ட்ஸும் சென்ட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். குட்டி குட்டி கிஃப்ட்ஸாக இல்லாமல் இப்போ குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் எல்லாத்துக்குமே சாக்லேட்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிக்கிறோம். ஸோ லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய கிஃப்ட்ஸே அடுத்தடுத்த பர்ச்சேஸ் அவங்க பண்ணுறப்போ சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.